உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து எனக்கு பெருமை சேர்த்த உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களையும் இருகரம் கூப்பி வணங்கி நன்றி தெரிவித்து மகிழ்கின்றேன். தாளாளர் அவர்களுக்கும் என்ன அப்படின்னா, நாம் சில இடங்கள்ல நன்றி சொல்கிறத விட்டுட்டோம்னா அது நல்லா இருக்காது. அலுவலகத்தில் எனக்கு முதல்ல வந்து நம்ம வாசு சார் அவர்கள் ஆர்டர் எழுதி கொடுத்தாங்க. அடுத்து அதை தொடரக்குள்ள அந்த பணியில் ரமணியனுடைய பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அது இப்போ இருக்கக்கூடிய கார்த்தி சாருடைய பங்கு. அவர் வந்து ஒரு நல்ல கம்ப்யூட்டர் ஆசிரியராக இருந்தார். அவர் இப்போ வந்து அலுவலகத்தில் இருக்கார். ரொம்ப அமைதியான ஒரு மனிதர். அவருக்கும் நமது மோகன்தாஸ் ஐயா அவர்களுக்கும் இன்னும் பாலாஜி, இன்னும் நம்ம நண்பர்கள் எல்லாருமே, அதாவது யார் யார் தனித்தனியாக நான் விட்டுருவேனேன்னு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன், எல்லாருக்கும் நமது இனிய நண்பர்கள் எல்எஸ் சார் அவர்கள், அவங்க எங்களுடைய வீட்டிற்கு அவங்க தான் பிளான் போட்டு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நாலஞ்சு நண்பர்களுக்கு, அப்புறம் நமது மணிவண்ணன் அவர்கள், இன்னும் நம்ம உள்ளார்ந்த நண்பர்கள் எல்லாருமே தனித்தனியாக பேர் சொல்கிறதுக்கு நேரம் ஆகுங்கிறதுனால அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் சொந்தங்களுக்கும், ஆசிரியர்களுக்கு, பெண்ணாசிரியர்களை சொல்கிறேன், எல்லாருமே ஒரு சகோதரன் மாதிரி உள்ளன்போட, இது வந்து உதட்டளவில் சொல்ல, என்கிட்ட எந்த ஆசிரியரும் முகம் சுழிச்சு யாரையுமே நான் பார்த்ததில்லை. யார்கிட்டனாலும் அன்பாக பேசக்கூடிய இந்த தன்மையெல்லாம் வேற இடத்துல இருக்கா இல்லைன்னு தெரியல. எங்கள் வீட்டில் ஏதோ குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுகிற மாதிரியே தான் இருக்கும். நான் எதுவும் கிண்டல் பண்ணால் கூட யாரும் அது பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. என்ன என்னுடைய கேரக்டர் தெரியும். நிறைய ஆசிரியர்கள் நம்மகிட்ட உள்ளன்போட என் வேலையெல்லாம் பிடிங்கி நான் செய்யணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய பாக்கியம். ஒரு பணி செய்கிற இடத்துல எல்லாருமே நம்ம விளையாட்டுத்துறை நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே எல்லாரும் உள்ளன்போட, அதாவது இந்த அன்பை வந்து நான் அளவிட முடியாது, யார் யாரும் தனித்தனியாக சொல்ல முடியாது. இந்த ஆசிரியர் சொன்னா இந்த ஆசிரியர் சொல்ல அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லாருமே சொல்கிறேன். அதாவது ஒருத்தவங்கள்ட்ட எவ்வளவு அன்புங்கிறது அதை வார்த்தைகளால் இல்லை. ஒரு இடத்துல நம்ம வெளியில போகல, இந்த பயண வாழ்க்கை பயணத்துல பெரும்பகுதி மகிழ்ச்சியான தருணங்கள் இங்கே. இங்கே வந்து நான் இன்னும் ஒன்று உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும், அதுக்கு தான் வந்தேன். ஒரு வாழ்க்கையில மனைவி அமைவது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரன்னு சொல்லுவாங்க. நான் இந்த அளவுக்கு ஓடுறேன் அப்படின்னா, இங்கே ஒடியாந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு இரண்டு பெரிய காரணங்கள். அதுக்காக தான் இன்னைக்கு ஒருத்தவங்களை வர சொன்னேன். என்னுடைய மனைவியை முத முதல்ல பொண்ணு பார்க்க போனது யாருன்னா எங்களுடைய அண்ணா ஒருத்தவங்க. எந்திரிங்க அண்ணா. இவங்க ஒருத்தவங்கள்ட்ட ஒருத்தவங்களை அறிமுகப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையில. நான் எத்தனையோ நண்பர்கள் இடர் விழுந்து இடர்பட்ட காலங்கள்லாம் அவங்க வந்து தறியை விட்டு இறங்க மாட்டாங்க. என்ன கொட்டாஞ்சியில் உமியை போட்டு அதிலே எச்சி துப்பிட்டு தண்ணீர் அவங்க இறங்கி வந்தால் எச்சி துப்புற நேரம் தண்ணீர் குறைஞ்சி போமேன்னு நினைக்கிற டைப்பு. சரியான உழைப்பாளி. இந்த பிரபஞ்சத்தில் அவங்க நட்பு வச்சிருந்தா ரெண்டு பேர்கிட்ட தான், அது என்கிட்ட தான் முக்கியமாக. ஏன்னா நான் கூப்பிட்டா மட்டும் என்னமோ தெரியல, எந்த வேலையும் போட்டு இறங்கி வந்துடுவாங்க மதியம்னு. பெருசாக அவங்களை நான் எதுவுமே செஞ்சதில்லை. அது எங்கள் அப்பா இறந்து போன காலத்துலேருந்து, நான் ஒன்றும் இப்போ நேற்று இன்றைக்கி காலங்களில் சொல்லலை, எங்கள் அப்பா இறந்து போன காலத்துலேருந்தும் சரி, எங்கள் அம்மா, அதாவது எங்களுடைய குடும்ப பாரம்பரியம்னு சொல்ல என்னென்ன, எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எண்பத்தஞ்சில் நண்பர்களானோம், அன்னையிலேருந்து இன்றைய வரலையும் வாழ்க்கையில் எந்த சிக்கல் வந்தாலும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் போதும், ஆனால் அது மாதிரி பணம் தேவைன்னா அவங்கள்ட்ட ஒரு ரூபா கூட இருக்காது. யார்கிட்டயோ போய் பணம் வாங்கிட்டு வந்து, ஏய் இதுக்கு என்ன கவலைப்படுறேன் நான் தரண்டாமாங்க.
அது மாதிரி நமக்கு உற்ற தோழனாக நண்பனாக அவங்க அவங்க தான் இந்த பொண்ணை செலெக்ஷன் பண்ணாங்க. எதுக்கு அவங்கள சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய திருப்பு முனையெல்லாம் மனைவி அமைவது தான். நாங்கள் குடும்பத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறதுல என் கவனம் போயிருந்தா நான் எப்படி புத்தகத்தை பற்றி யோசிச்சிருக்க முடியும். அதனால் நாங்கள் வந்து மிகவும் பாக்கியம் செஞ்சுருக்கோம். அடுத்தது பையன், பையனை பற்றி தற்பெருமை பேசக்கூடாதும்பாங்க. நல்ல பையன். அதாவது எனக்கு என்னென்னா, இது எல்லாமே இறைவன் கொடுத்த நல்ல பெற்றோர்கள், நல்ல மனைவி, நல்ல பையன், என்னை சுற்றி உள்ள நல்ல நண்பர்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்ன வேணும்? நல்ல உறவுகள். வாழ்க்கையில் ஒருத்தன் மகிழ்ச்சியாக வாழணும்னா இதுதானே. இதை தவிர பொருளாதாரங்கிறது ஒரு விஷயமே இல்லை. என்னை பொறுத்தளவில் பொருளாதாரங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அது நம்ம என்ன அளவுக்கு தகுந்த மாதிரி. நமது அடுத்து நம்ம ராம்குமார்னு சொல்லி இவங்க ஒரு ஆசிரியர். இவங்க எப்படின்னா நம்ம ராமகிருஷ்ணா பள்ளிக்கூடத்தில். அது மாதிரி எல்லாருமே, நான் எங்கள் பக்கத்து மனக்கட்டில் ஒரு மனக்கட்டு, அவங்க என்னென்னா தினமும் பா என்னை பார்க்கறதுக்காக வந்துடுவாங்க, தண்ணி ஊற்றுறதுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி என்னை சுற்றி நான் எங்கே இருக்கேனோ அங்கே ஒரு நட்பு வட்டாரம் எனக்கு இருக்கும். நிறைய பேர் எந்த ஊரில் போனாலும் அங்கே ஒரு நட்பு வட்டாரம் இருக்கும். அது மாதிரி நிறைய ஊர்களில் இருந்தோம். இந்த எல்லாருக்குமே ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்கிறேன்னா, சார் வந்து சொல்ல உள்ள கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்கிறாங்க. அதான் உள்ளார்ந்த உணர்வுகளை ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அதனால நேரத்தை கொஞ்சம் பொறுத்தல் வேண்டும். என்ன காரணம்னா, நாம் சிலப்ப சிலதை சொல்லாம விட்டோம்னா அது பெரிய குறைபாடாக போயிடும். என் மனசுக்கு, பிறருக்காக இல்லை, என்னுடைய மனசுக்கு அது குறைபாடாக உறுத்த ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது நன்றி உணர்ச்சிங்கிறத நான் முற்றிலும் உணர்ந்தவன். அதனால நன்றி உணர்ச்சி ஒரு மனிதனுக்கு இல்லை அப்படின்னா அவன் வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப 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 முயற்கொம்புன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நன்றி உணர்ச்சி நான் எந்த பேனா வேணாலும் எழுதி பார்க்குற முதல் சொல்ல நன்றியாக தான் இருக்கும். என்னுடைய பச்சை புள்ளியில தெரிஞ்சோ தெரியாமல வந்தது. அதனால இந்த இடத்துக்கு நான் வந்து நிற்கிறதுக்கு ஓவிய ஆசிரியராக இங்கேருந்து வேலை பார்த்து ஓய்வு பெற்ற அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும், நமது என்ஆர் சாரை போய் நேற்று பார்த்துட்டு வந்தேன், அவருக்கும் நம்ம நிர்வாகத்துக்கும் எல்லாருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஒரு என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனைகள் எல்லாமே இந்த பள்ளிக்கூடம் தான். இதுல வந்து அனைத்து பேருமே என்னோட ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க, உள்ளன்போட பழகிருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்திற்கு இவ்வளவு பேர் நண்பர்கள் துணையா இருக்கிறதுல நான் ரொம்ப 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 பெருமையாகவும் நினைக்கிறேன். இந்த பயணங்கிறது இதோட முடிஞ்சு போறதில்ல. அடுத்த பயணம் நான் பசங்கெல்லாம் உண்மையிலே எனக்கு விருது அப்படிங்கிறது ஒன்னே ஒன்று தாங்க ஐயா. ஆறாவது பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க ஒடியாந்தது அன்னைக்கு இங்கே விழா கொடுத்த அன்னைக்கு மத்தியானம் வந்து, ஐயா நீங்கள் பள்ளிக்கூடத்தை விட்டு இன்னையோட போறீங்களாம்ல, அங்கே புள்ள வகுப்பே உட்காந்து அழுதுகிட்டு இருக்குன்னுச்சு. அதாவது நான் அந்த ம-, மன்றத்துக்காக ஒரு சில நாட்கள் மட்டும் போன ஒரு வகுப்புல அந்த பிள்ளைங்க எல்லாம் எனக்கு அன்னைக்கு விழா நடத்தின அன்னைக்கு சொல்லிட்டு அந்த வகுப்பே உட்காந்து அழுதுட்டு இருந்தா, சின்ன சின்ன பிள்ளைங்க எங்களுக்கு அடுத்த வருஷம் நடத்த ஆள் இல்லையேன்னு. இது ஒண்ணுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருது. என்னன்னா, பசங்க மனசுல வந்து ஒரு ஆசிரியர் இடம்பெற்று ஆகா போறாங்களேன்னு வருத்தப்பட்டு ஒரு சொட்டு தண்ணி வந்ததுன்னா அது நான் ஏதோ ஓரளவுக்கு வேலை செஞ்சிருக்கேன்ற நம்பிக்கை எனக்கு ஊட்டும். அதனால கண்டிப்பாக நான் உண்மையாக இருந்திருக்கிறேன். வாழ்க்கையில சொல்லும் செயலும் ஒன்றா வச்சிருந்தா முன்னேற முடியும் அப்படிங்கிற அறத்தின்படி வாழ்ந்தால் ஒரு மனிதன் வாழ முடியுங்கிறத என்னுடைய வாழ்வியலாக வச்சிருக்கேன். நான் நல்லா இருக்கேன். என்ன அப்படின்னா ஒரு மனிதன் நல்லா இருக்குங்கிற எண்ணம் இருந்தாலே அது நல்லா இருப்போம். அதனால என்னை பொறுத்தளவில் எந்த குறையும் இல்லைங்கய்யா, நல்லா இருக்கும். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல தாய் தந்தை, நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள், வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறேன். இது இன்னமும் நீடிக்கும். அடுத்து இதுவரையிலும் வகுப்பறை ஆசிரியராக இருந்த நான் கண்டிப்பாக ஒரு சமூக ஆசிரியராக செயல்படுவேன். அதில் ஒன்றும் எந்த வித மாற்றமும் இல்லை. ஐயா இப்போ கூட கேட்டாங்க, அடுத்து வாய்ப்பு இருந்தாக்கா எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துக்கு வரலாமான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து சொல்கிறேங்க, என்னுடைய திட்டமிடுதல் வந்து இனிமேல் எழுத்துத்துறையில் நான் கொஞ்சம் கவனம் செலுத்துறதா இருக்கேன். என்ன வாழ்கின்ற காலங்களில் நான் பதிவு செய்யறதா முடிவு பண்ணியிருக்கேன். புத்தகம் எழுதுறதா என்னுடைய பணியாக இருக்கேன். ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். நான் அடுத்த விரைவில் வந்துடும் இன்னும் ஒரு புத்தகம். அதனால் நான் வாய்ப்பு இருந்தால் வரேங்கய்யா, வந்து உங்களை தனியாக பார்க்குறேன் வரேன். உண்மையிலே எல்லாருக்கும் இன்னும் விடுபட்ட அனைத்து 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 நண்பர்களுக்கும் உண்மையிலே என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி, நன்றி. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வாழ்க்கையில் இந்த நட்பை மீண்டும் தொடருங்க. வெளியில் போயிட்டோன்னு நினைக்காதீங்க. அவசியம் என்னோட வாங்க, வீட்டுக்கு வாங்க, பேசுங்க, தொடருங்கள், நட்பை தொடருவோம். நன்றிங்க, வணக்கம்.